ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்திற்கான ராசி கட்டம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் ஜென்மத்திலே குரு, ரிஷபத்தில் குரு, குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்திலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பூசம், சனி சாரம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேது உத்தரம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு கலத்தரஸ்தானமான ஏழாம் இடத்திலே புதன், புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே லக்னம் சூரியன் நின்றிருக்கிறது. இந்த இரண்டும் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மகரத்திலே சந்திரன் உத்திராடம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கும்பத்திலே சுக்கிரன் சனி இணைவு பெற்று நிற்கிறது. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரமும் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குரு சாரமும் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரகநிலை. இருபத்தி ஆறு நான்கு அதாவது இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பேது ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த வருடத்திலே குரு பெயர்ச்சியும் இருக்கிறது. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ராசி கட்டத்திலே குரு பெயர்ச்சி பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இருபத்தி ஐந்து அன்று குரு பெயர்ச்சி இருக்கிறது. குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ஜென்மத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷபம் ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருட பலன்கள், அதாவது கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்க போகிறோம். இந்த வருடத்திலே பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி உண்டு, ராகு கேது பெயர்ச்சி உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இந்த ராகு கேது இருபத்தி ஆறு நான்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார் ராகு பகவான். கேது பகவான் கன்னியிலிருந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார்.
அப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பதினொன்று ஐந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் ஜென்மமான ரிஷபத்திலிருந்து ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகி யோக பலன்கள் தரப்போகிறார். இதுவரை குரு பகவானால் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள், பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அவை அனைத்தும் மாறப்போகிறது. அடுத்த ஒரு வருட காலத்திற்கு, அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும், அதாவது பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு குரு உங்களுக்கு யோக பலன்களை தரப்போகிறார். இந்த கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே என்னென்ன பாவகங்கள் இந்த வருடத்திலே வலுவாக இயங்குகிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் ஐந்து, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இதிலே எட்டாம் பாவகமும் பத்தாம் பாவகமும் மிகவும் வலுவாக இயங்குகிறது. அப்போ உங்களுக்கு வந்து ஒன்றாம் பாவகம்ங்கிறது உங்களுடைய ராசி, அதாவது ரிஷபம். அந்த ரிஷபத்தினுடைய அதிபதியான உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கும்பத்திலே சனியுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போ பத்திலே சுக்கிரன் நட்பு ஸ்தானத்திலையும் ஆட்சி பெற்ற சனியுடனும் இணைவு பெற்று நிற்பதினால் இந்த சுக்கிரன் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுமே உங்களுக்கு வந்து நட்பு கிரகங்கள்னு சொல்லலாம். அப்போ இந்த அமைப்பிலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை, நல்ல மனோநிலை இருக்கும். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய சிந்தனைகள் நல்ல யோசனைகள் தரக்கூடிய நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். மனோபலம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய முகத்திலே ஒரு தேஜஸ் இருக்கும். உங்களை பார்த்தவுடன் அனைவருக்கும் வந்து அந்த வித்தியாசங்கள், மாற்றங்கள் தெரியும். மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவகம், அந்த இரண்டாம் பாவகம் வந்து உங்களுக்கு இப்போ ஜென்மத்திலே குரு இருக்கிறதுனாலையும் அந்த இரண்டிலே பதினொன்று மே அதற்கு பிறகு பெயர்ச்சியாகி இரண்டாம் இடத்துக்கு குரு வருவதனால் அந்த காலகட்டத்திற்கு பிறகு இதுவரை திருமணம் ஆகாமல் திருமணம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த மேக்கு பிறகு உங்களுக்கு மாலை பூர்த்துவிடும். மேலும் வந்து வியாழ நோக்கம் என்ற அந்த வியாழ நோக்கத்தின் அமைப்பு கிடைக்கப்பெறும். இந்த குரு பகவானால் கிடைக்கப் போகிற அந்த கல்யாண யோகம், புத்திர பாக்கியம் தடை தாமதம் ஏற்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். மேலும் அந்த இரண்டிலே நிற்கும் பொழுது இரண்டிற்கு சம்பந்தமான தனம், வாக்கு, குடும்ப நிலை, கல்வி, இந்த அமைப்பை நீங்கள் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்கும். இதுவரை பிரச்சனைகள் இருந்தது, குடும்பத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தரும். மேலும் குடும்பத்திலே உங்களுக்கு தனவரவு நன்றாக இருக்கும். செலவுக்கு பிரச்சனை இருக்காது, பண வரவுக்கு பிரச்சனை இருக்காது. பணம் கையிலே நிறைய இருக்கக்கூடிய அமைப்பிற்கும் நீங்கள் நினைத்ததை நடத்தக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். அதுக்கப்புறம் வாக்கு, நீங்கள் யாரிடமும் எந்த வாக்கும் கொடுத்தாலும் அந்த நாட்களுக்கு பிறகு, அதாவது மே பதினொன்றுக்கு பிறகு அந்த வாக்குகள் இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்து நிறைய பேர்கிட்ட வந்து கெட்ட பேர் எடுத்திருந்தாலும், யாருக்காவது இதை பண்ணித்தரேன், அதை முடிச்சு தரேன், இதை செஞ்சு தரேன் அப்படிங்கிற ஒரு வாக்கு கொடுத்திருந்து அது நிறைவேறாமல் அவர்களிடம் கெட்ட பெயர் ஏற்பட்டிருந்தாலும் இந்த மே பதினொன்றுக்கு பிறகு குரு பெயர்ச்சியினால் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கடகம், கடகத்தின் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல மகரத்தில் நிற்கிறார். அவர் உங்களுக்கு வந்து வெற்றியை தரப்போகிறார். அதாவது எடுத்த காரியங்களை வெற்றி, எடுத்த செயல்களிலே, எடுத்த முயற்சியிலே வெற்றி, இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்போது இந்த தொழில் மேன்மை ஏற்படும், வேலையாட்கள், சிறந்த வேலையாட்கள் கிடைப்பார்கள். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அந்த உத்தியோகத்திலே நல்ல ஒரு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறும். வியாபார மேன்மை விருத்தி ஏற்படும், வியாபாரத்திலே விருத்தி, தொழில் விருத்தி, இவை அனைத்துமே ஏற்படக்கூடிய அமைப்பை தருகிறது. ராசிக்கு மூன்றாம் இடத்திலே நீச்ச செவ்வாய் இருந்தாலும் இந்த நீச்ச செவ்வாய் பூசம் நட்சத்திரத்திலே சனி சாரம் வாங்கி இருப்பதும், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்குனுடைய அதிபதி சனியுடன் உங்கள் ராசிநாதன் இணைவு பெற்று சனி பகவான் ஆட்சியிலே இருப்பதாலும் உங்களுக்கு வந்து இந்த வெற்றிகரமான ஒரு அமைப்பை தரப்போகிறது. மேலும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து நல் யோசனையாக இருக்கும், முன்னேற்றம் தரக்கூடிய யோசனை, அதுவும் நீங்கள் வந்து செயல்படுத்தி வெற்றியை பெறுவீர்கள். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு ஐந்திலே நிற்கக்கூடிய கேது பகவான், கன்னியிலே கேது, அந்த கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு இருபத்தி ஆறு ஏப்ரல் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெயர்ச்சியாகிறார். அப்போது இந்த நான்காம் மாதம் வரைக்கும் அந்த ஐந்திலே நின்ற கேது குடும்பத்திலேயும், அதாவது குழந்தைகளினால் நிறைய மனக்கவலைகள், குழந்தையை நினைத்து, அதாவது உங்களுடைய குழந்தைகளால் பிரச்சனைகள், அந்த குழந்தைகள் நினைத்து கவலைப்படுவது போன்ற அமைப்புகள் ஏற்படும். படிப்போருக்கு கல்வியிலே நிறைய குழப்பங்கள், தடைகள் அதெல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் கடைசியிலே என்ன ஆகும்னா அது நல்லபடியாக தான் முடிவு தரும். அந்த பிரச்சனையை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த கல்வியிலே இந்த பரீட்சையிலே நம்ம வந்து ஃபெயில் ஆயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தாலும், ஆனால் வெற்றியைத்தான் கடைசியாக தருவார் கேது பகவான். மேலும் போட்டி பந்தயங்களிலே இருப்பவர்களுக்கு இந்த போட்டி பந்தயங்கள் இதிலேயும் உங்களுக்கு வெற்றியும் பாராட்டையும் தருவார். அப்போது அந்த நான்காம் மாதத்திற்கு பிறகு கேது பகவான் பெயர்ச்சியாகும் போது இந்த சுக்கிர சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே பாதிப்பை ஏற்படுத்த போகிறார். எப்படி பாதிப்புனா, உங்களுடைய வண்டி வாகனங்களில் நிறைய பழுதுகள், அதற்கான விரைய செலவுகளை ஏற்படுத்துவார். குடும்பத்திலே குழப்பங்கள், குடும்பத்திலே பிரச்சனைகள், குடும்பத்திலே நிம்மதியின்மை, சுகத்திலே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தரப்போகிறார். இந்த ஐந்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் பாவகம் என்பது தனுசு. இந்த தனுசினுடைய அதிபதி அந்த பதினொன்று மே அதற்கு பிறகு உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். அதன் பிறகு அவருடைய பலன்கள் நன்றாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு வலுவாக இயங்குறதுனா இந்த மே வரைக்கும், அதாவது பயணத்திலே தடை, தடங்கள், பிரயாணத்திலே சிறு சிறு சிராய்ப்புகள், சிறு சிறு விபத்துகள், மேலும் வம்பு வழக்கு பிரச்சனைகளிலே ஒரு தீர்வு கிடைக்காமல் அந்த வழக்குகள் நீண்டித்து கொண்டே போகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படும். அந்த பதினொன்று மேக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மாறிடும். வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டுமல்ல, பிரயாணங்களிலே இருந்த தடை, தாமதம், தடங்கல்கள் எல்லாமே மாறும். இதெல்லாமே உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்திலே தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் அவை அனைத்துமே உங்களுக்கு தாமதப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னாலும் அந்த ஒன்பது கூடையவன் பத்தில் இருப்பது ஒரு யோகம். இந்த ஒன்பது கூடையவன் சனி பகவான் பத்திலே ஆட்சி பெற்று கும்பத்திலே நிற்கிறார். அதனுடன் உங்கள் ராசிநாதனும் இணைவு பெற்று இருப்பதும் யோகம். அப்போது இந்த ஒன்பதிலே இருக்கக்கூடிய அமைப்பிலே உங்களுக்கு நீர்நிலைகளை ஏற்படுத்துவது, அதாவது ஒரு போர் போடணும் அல்லது ஒரு தண்ணிக்கு வேண்டிய அனைத்தையும் செய்யணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுவும் உங்களுக்கு வந்து நல்ல பலனை தரும். தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை வழி வர வேண்டிய பண வரவு கிடைக்கும். இப்படி எல்லா விதத்திலையுமே அந்த பாக்கியஸ்தானத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதாவது குருவை சார்ந்த சேவைகள் செய்வீர்கள், குருவினுடைய உபதேசம் கிடைக்கப்பெறும், நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். அதாவது புண்ணிய ஸ்தலம்னா கோவில்களுக்கு, இது மாதிரி நிறைய தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பை தரும். அதன் மூலம் நிறைய இடங்களுக்கு இதுவரை பார்க்காத புண்ணிய ஸ்தலங்களையும் சென்று பார்த்து வரக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவகம் உங்களுக்கு மிக மிக வலுவாக இயங்குகிறது, தொழிற்ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்திலே உங்கள் ராசிநாதன் நட்பு ஸ்தானத்திலேயும் சனி ஆட்சி பெற்றும் இணைவு பெற்று இருக்கிறதுனாலே தொழிலிலே எந்த ஒரு தாமதமோ தடையோ, அதாவது தொழிலிலே உங்களுக்கு வந்து நஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்போ ஏற்படாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்னிலிருந்து பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த பத்துக்கு பெயர்ச்சி ஆகும்போது இந்த ராகு பகவான் தொழிலிலே அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு வெற்றி, மேன்மேலும் நிறைய வந்து தொழில் செய்பவர்களுக்கும் சரி, வியாபாரம் செய்பவர்களுக்கும் சரி, தொழிலிலே விருத்தி, மேன்மை, வியாபாரத்திலே நல்ல ஒரு லாபம், மேன்மை, விருத்தி இவை அனைத்தையும் தரப்போகிறார். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு இடத்துல நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றமாக முன்னேற்றகரமான ஒரு ப்ரொமோஷன், அதாவது பதவி உயர்வு, மேலும் ஊதிய உயர்வு எதிர்பாராத அளவுக்கும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். மேலும் இந்த தொழிலையே நீங்கள் வந்து விருத்தி பண்ணுவீங்க. எப்படின்னா, ஒரு ஒரு தொழில் செய்பவர்களுக்கு இரண்டு மூன்று தொழிலிலே ஈடுபட்டு அனைத்திலேயும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை இந்த ராகு பகவான் தருவார். ராகுவும் கேதுவும் எந்த ஒரு பாவகத்திலே பெயர்ச்சியானாலும் சரி, அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் குரு இவை அனைத்தும் பெயர்ச்சியான காலத்திலிருந்து ஒரு ராசிக்குள் புகுந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் மூன்று மாதத்திற்கு பலன் தர ஆரம்பிப்பார்கள். அதன் பிறகு உங்களுக்கு அவர்களுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குரு பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு புகுந்த காலத்திலிருந்து அறுபது நாட்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டு மாதம் கழித்து அதனுடைய பலன்கள் கிடைக்கப்பெறும். அப்போது ஒவ்வொரு கிரகமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு புகுந்ததிலிருந்து குறிப்பிட்ட காலங்கள் ஆகும் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற. இந்த கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் இருந்தாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன, புத்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான பலன் பரிகாரங்களை செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெறலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.